சுவிட்சர்லாந்தில் உள்ள பிரபல சைவ ஆலயம் ஒன்றில் பாரிய தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் தெய்வாதீனமாக அணைக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் தூண் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலய கட்டடத்தில் கூரை பகுதியில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தினால் ஆலயத்தின் சில பகுதிகள் எரிந்துள்ளன. எனினும் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து முகட்டுமாடி குடியிருப்புகளில் இருந்தவர்கள் பாதுகாப்பாக தீயணைப்பு படையினரால் வெளியேற்றப்பட்டனர். கடும் பனிப்பொழிவுக்கு மத்தியிலும் கரிப்புகை மண்டலமாக ஆலய வளாகம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் தீயணைப்பு வீரர்களால் விரைந்து செயற்பட்டு தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திட்டமிட்ட வகையில் மேற்கொள்ளப்பட்ட சதி நடவடிக்கையா அல்லது தற்செயலாக ஏற்பட்ட விபத்தா என்பது குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகள் முடிவடைந்து காப்புறுதி மற்றும் கிராம சபையின் அனுமதி கிடைக்கும் வரை ஆலயத்தில் வழிபாடுகள் இடம்பெறாது என வரசித்தி விநாயகர் ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தீ விபத்துக்கான காரணம் தொடர்பான தகவல்கள் வெளியாகவில்லை.